அயலியோட தங்கச்சி கிட்ட வந்துட்டு இந்த ரவுடிங்க சண்டை போட்டிருக்காங்க. ஃபேமிலியே எவ்வளோ பேசினாலும் அவங்க வந்துட்டு அந்த பொண்ணு தான் தப்பாக வந்து மோதிச்சு, அதனால் அந்த பொண்ணு தான் மன்னிப்பு கேட்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் அயலி வந்துட்டு தயவு செஞ்சு விட்டுருங்கன்னு சொல்லி அயலி பேச ஆரம்பிச்சோன்னே, நீ என்ன நடுவில் வந்து இது பண்ணிட்டு இருக்கேன்னு அயலி கையை பிடிச்சிட்டு இது பண்ணுறாங்க. டேய் எங்கள் அக்கா கையை விட்டுறான்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சி ஒரு பக்கம் இது பண்ணி எல்லாருமே இது பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் ப்ளீஸ்ண்ணே ப்ளீஸ்ண்ணே விட்டுருங்கண்ணேன்னு சொல்லிட்டு அயலி வந்துட்டு அவங்க காலில் விழுறாங்க. அயலி அடிச்சிடுவாங்கன்னு பார்த்தா எல்லாருமே ரவுடியே வந்துட்டு எங்கே அடிடி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் அவங்க காலில் வந்து என்னை மன்னிச்சிடுங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே ப்ளீஸ்ண்ணே வேணாண்ணா எந்த பிரச்சனையும் வேணாண்ணா ப்ளீஸ்ண்ணே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா இவ இப்படி இது பண்ணுறா, மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்கன்னு கெஞ்சுறா. சரி ஓகே விடு, சென்டிமெண்ட்டை போட்டுட்டா நம்ம கிளம்புவோன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அப்புறம் எல்லாருமே அயலியை திட்டுறாங்க. ஏய் உனக்கு அறிவு இருக்கா, அவனுங்க எப்படி பேசுகிறானுங்க, நீ என்னடா வந்துட்டு அவனுங்களுக்கு இது பண்ணுற மாதிரி அவங்கக்கிட்ட கெஞ்சிட்டு இருக்க அப்படின்னு கோவமாக ரித்விகாலேருந்து அவங்க சித்திலேருந்து எல்லாருமே திட்டுறாங்க. போ போய் முதல்ல பேக் எடுத்துகிட்டு வா, உள்ளேருந்து காயெல்லாம் கொட்டிச்சு வாரிட்டு வர்றதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அயலி கோவமாக போகிறாங்க. போயிட்டு கொஞ்சம் வரவே இல்லை. ரித்விகாவை போய் பார்க்க சொல்கிறாங்க அவங்க அம்மா. அவங்க போயிட்டு அயலி அயலின்னு எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. அயலியை காணோன்ட்டு வெளியே வந்து சொல்ல, அவள் எங்கடி போனா, இப்போ தானே உள்ளே போனா சொல்கிறாங்க. என் பேத்தி எதனா சொல்லணுன்னா உங்களுக்கு தூக்கம் பிடிக்காதேன்னு அவங்க பாட்டி புலம்பிகிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் பார்த்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அயலி பேக்கோடு வராங்க. எங்கடி போயிருந்தேன்னு கேட்குறாங்க. பாத்ரூம் போயிருந்தேன்னு சொல்கிறாங்க. இல்லையே எங்கேயோ போயிருக்கா இவன் ரித்விகா யோசிச்சிட்டே இருக்காங்க. அப்புறம் காய் எடுத்து போட்டுட்ருக்காங்க நம்ம அயலி. அப்போ கரெக்டாக அந்த ரவுடிங்க திரும்பி வராங்க. அக்கா என்னை மன்னிச்சிடுமா தங்கச்சி, நாங்கள் தெரியாமல் தப்பு பண்ணிட்டோம், இரு நானே காயெல்லாம் எடுத்து போட்டுறேன்னு சொல்லிட்டு ரவுடிங்கெல்லாம் காயெல்லாம் எடுத்து போட்டிருக்காங்க. மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்லிக்கிட்டு என்னாச்சு இவனுக்கு அப்படின்னு, என்னாச்சுப்பா அவ்வளோ இதுவாக பேசிட்டு போனீங்க, இப்போ என்ன திடீர்னு வந்து ம மன்னிப்பெல்லாம் கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு வீட்டாளுங்க கேட்க, அதுவா ஒரு பொண்ணு வந்துட்டு எங்களை வந்து சரி பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பார்த்தா அது அயலி தான். குடுகுடுன்னு ஓடி போய் காரை ரெண்டு மூணு இடத்துல சேஸ் பண்ணி பிடிச்சி அவங்கள வந்துட்டு ஒரு குச்சி எடுத்து என் குடும்பத்து மேலேயே கை வைக்கிறீங்களான்னு வெளு வெளுன்னு வெளுத்துறாங்க. அப்புறமா வந்துட்டு யாருடா என்னை வந்துட்டு இவ இது அதுன்னு சொல்லிட்டு சொன்னது, உங்களை வெளுத்துருவோம் வெளுத்துன்னு சொல்லிட்டு செம்மையாக அடி அடின்னு அடிச்சிடுறாங்க. மரியாதையாக வீட்டுக்கு வந்து அந்த காய்கறியெல்லாம் எடுத்து வச்சுட்டு மன்னிப்பு கேட்டு போனோம் புரியுதா, என்னை பார்க்கும் போதெல்லாம் நீ வந்துட்டு தோப்புக்கரணம் போட்டுகிட்டே இருக்கணுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் அவங்களும் வந்துட்டு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்து இது பண்ணிவிட்டு அமுச்சு விட்றாங்க. பார்த்தியா அந்த பொண்ணு எவ்வளோ தைரியமாக இருந்திருக்கு, நீயும் இருக்கியே, அந்த பொண்ணு யார் என்னன்னு கண்டுபிடிச்சி அந்த பொண்ணுக்கிட்ட உன்னை ட்ரைனிங் அனுப்பணும், சும்மா கெஞ்சிட்ருக்கேன்னு அவங்க பாட்டி ஒரு பக்கம் சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க அயலியா. அப்புறம் அயலியை மனசுக்குள்ளேயே சிரிச்சுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா அயலியோட பீரோவில் வந்துட்டு நகையெல்லாம் அவங்க அத்தை எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த நகையெல்லாம் பார்த்தா ஆச்சரியப்பட்டு இவ்வளோ நகை இருக்குதா, இப்போ எப்படி திடீர்னு எடுத்தா இவ, இத்தனை பிரச்சனை வரும்போதெல்லாம் கூட இந்த நகை எடுக்காமல் இவங்க கேட்ட உடனே எடுத்து கொடுத்துட்டாலேன்னு யோசிச்சுட்டே எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அப்போது அப்புறம் எதுக்கு திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு பயந்துக்கிட்டு இருந்தா, அப்போ வேறு ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு யோசிக்கிறாங்க. டக்குன்னு பீரோவை திறக்கிறாங்க. போயிட்டு திறந்து எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அயலி அன்னைக்கு வச்சு அந்த துப்பாக்கி வந்து விழுது. அதை பார்த்தோன்னே செம்ம ஷாக்காகி பயந்து போயிடுறாங்க. அப்புறம் வேகமாக கீழே வந்துட்டு இவ ஏதோ தப்பு பண்ணான்னு சொல்லிகிட்டே இருந்தேனே, யாராச்சும் என்ன நம்புனீங்களா? இவ இவளும் அவங்க அம்மா மாதிரியே வந்துட்டு போலீஸ் வேலை தான் செய்கிறா, இது செய்யலை, டீச்சர் வேலை செய்யலைன்னு சொல்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு எல்லாருமே சொல்ல, இல்லை துப்பாக்கி வந்துட்டு மேலே இருந்துச்சு நான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அயலி திரு திருன்னு ஒழிக்க போகிறாங்க. இதில் எப்படி சமாளிக்க போகிறாங்க அயலின்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.